மதுரையில் நடந்த ஹிந்து முன்னணியினுடைய முருக பக்தர்கள் மாநாட அதனுடைய வெற்றியை கண்டு இந்த திராவிடியன் ஸ்டாக் அலற அலறல் பார்க்க சந்தோஷமா இருக்கு. ஆனால் இந்த திராவிடியன் ஸ்டாக்குன்னு சொன்னா எல்லாமே முட்டாள்களாக தான் இருப்பாங்களா தெரியல எனக்கு. ஏன்னா இப்போ எந்த அளவுக்கு போயிட்டானுங்க இந்த தீய சக்திகள் என்று சொன்னால், பரமேஸ்வரனுக்கும் பார்வதிக்கும் டொமிசைல் சர்டிஃபிகேட்டு கேட்குறானுங்க. அதுவும் சரக்கு மிடுக்கு பேச்சுக்கு சொந்தக்காரர் Thirumavalavan அவர்கள் எல்லை மீறி பேசுகிறாரு. வீடு வீடா ஹிந்துக்கள் இந்த தீய சக்தி Thirumavalavan உக்கு அவன் கட்சிக்கு கூட்டணிக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு கேட்க வேண்டிய நிர்பந்தம் எங்களுக்கு வந்துடும். ஏனென்றால் பரமசிவன் தமிழரா, பார்வதி தமிழரா? நான் கேட்கிறேன், அரபு சாமியும் ஜெருசலேம் சாமியும் பத்தி பேசுறதுக்கு தைரியம் இருக்கா இந்த தீய சக்தி Thirumavalavan உக்கு? எப்படி பேசுவீங்க? எப்படி பேசுவீங்க? ஹிந்து மதம்னா அவ்வளவு தொக்கா போச்சா? கபர்தார், வாயை மூடிக்குங்கிறேன். அதே மாதிரி இந்த மகேஷ் பொய்யா மொழி, இந்த யாரு அல்லேலியா பாபுவா? அந்த அல்லேலியா பாபு அவர் கேட்கிறாரு, பவன் கல்யாண் எப்படி வந்தாருன்னு. நான் கேட்கிறேன், நீர் யாரு? மீறி எவரண்டி செப்பண்டி, யாரை ஏமாத்துறீங்க தமிழ்நாட்டில் இருந்து? இந்த தமிழக மக்கள் வாக்காளர்கள் ஏமாளிகள்னு நினைச்சு இந்த கிரிப்டோ இவரோட சின்ன எசமா udhayanithi, நான் கிறிஸ்தவர், நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர், இதெல்லாம் நான் சொன்னதில்லை, எல்லாம் udhayanithi ஸ்டாலினே உளறியது. அதோட மட்டும் இல்ல, அவர் என்ன சொல்றார், I am a proud Christian, if you can be a proud Christian, why can't I be a proud Hindu? ஏன் என்ன தப்பு? ஹிந்து மாநாடு, இந்துக்கள் மாநாடு நடத்தினா, முருகபக்தர் மாநாடு நடத்தினா உங்களுக்கு ஏன் எரியுது? நியாயமா பார்த்தா அறநிலைத்துறைக்கு மந்திரினா என்ன பண்ணியிருக்கணும்? இந்து முன்னணி முருக பக்தர் மாநாடுன்னு அறிவிச்ச உடனே இடுப்புல துண்டை கட்டிக்கின்னு வந்து முருக பக்தர்களை நீ கூப்பிட்டு இருக்கணும் இல்லையா? நீ ஹிந்து விரோதி அல்லேலியா சொன்ன ஆளு, அதனால இந்த ஹிந்து மாநாடை வந்து கொச்சப்படுத்துவீங்களா? நான் கேட்கிறேன், நீங்க இந்த அது என்ன மினரல் வாட்டர் பாட்டில் திருடுறதுக்கு ஒரு மாநாடு போட்டீங்களா? திமுகனாலே திருட்டு கூட்டம். நீங்க வாழை கொலைய திருடுறீங்க, தென்னங்கொலைய திருடுறீங்க, மினரல் வாட்டர் பாட்டில திருடுறீங்க, நாஸ்டி ஃபெலோஸ். நீங்க எப்படி முருக பக்தர் மாநாடை பத்தி கொஸ்டின் பண்ண முடியும்? அதனால நான் சொல்றேன், தயவு பண்ணி வாயை மூடிக்கிட்டு இருந்தா ஏதோ இருக்கிறதாவது மிஞ்சம். I tell now and here, 26 மே மாசத்துக்கு மேல இந்த ஸ்டாலினோட ஹிந்து விரோத தீய அரசு கோவில்களை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்ற கொள்ளக்கார கூட்டம் ஆட்சியில் இருக்காது. ஆகவே அது ஒழிக்கப்படும்.